Ahaa Visu மைய நேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணங்குதல், கடவுளை வணங்குதல், எந்த கடவுளை எப்படி வணங்க வேண்டும்? கோவிலுக்கு செல்லும் அனைவருக்கும் எந்த கடவுளை எப்படி வணங்க வேண்டும் என்று சில குழப்பங்கள் ஏற்படும். அந்த குழப்பத்தை விளக்குவதுதான், அதாவது நீக்குவதுதான் இந்த பதிவு. விநாயகரை ஒரு முறை தான் வலம் வர வேண்டும். ஈஸ்வரனையும் அம்மனையும் 3 முறை வலம் வர வேண்டும். அரச மரத்தை 7 முறை வலம் வர வேண்டும். மகான்களுடைய சமாதி இருக்கு இல்லையா, அந்த சமாதிகளை 4 முறை வலம் வர வேண்டும். நவக்கிரகங்களை ஓரளவு அனைவருக்கும் தெரியும், 9 முறை வலம் வர வேண்டும். சூரியனை 2 முறை வலம் வர வேண்டும். தோஷ நிவர்த்திக்காக பெருமாளையும் தாயாரையும் வணங்குபவர்கள் 4 முறை வலம் வர வேண்டும். கோவிலுக்குள் ஆலய பலிபீடம் அல்லது கொடிக்கம்பம் முன்புதான் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். கோவிலுக்குள் வலம் வரும்போது ஒவ்வொரு சந்நிதியிலும் கைகூப்பி மட்டுமே வணங்க வேண்டும். கீழே விழுந்து வணங்குவது கூடவே கூடாது. கொடிமரத்தை தாண்டி வந்து மூலவருக்கு நேராக மட்டும் கீழே விழுந்து வணங்க வேண்டும். கிழக்கு மேற்கு நோக்கிய கோயில்களில் வடக்கு நோக்கி தலை வைத்தும், வடக்கு தெற்கு பார்த்த கோயில்களில் கிழக்கு நோக்கி தலை வைத்தும் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். சிவனுக்குரிய ஸ்லோகம் ஒன்றில் சாஷ்டாங்க நமஸ்காரத்தால் இருவித பாவங்கள் நிவர்த்தியாவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று, போன பிறவியில் நமஸ்காரம் செய்யாதது. மற்றொன்று, அடுத்த பிறவியில் நமஸ்காரம் பண்ணாமல் இருக்கப் போவது. முற்பிறவியில் சிவனுக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்திருந்தால் இந்த பிறவி நமக்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. இப்போது சிவனை வணங்கிவிட்டால் அடுத்த பிறவி எடுக்கவும் வாய்ப்பில்லை என்று அந்த ஸ்லோகத்தில் விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே திருக்கோயில்களுக்கு செல்பவர்கள் அந்த கோயில்களில் உள்ள ஒவ்வொரு சந்நிதியிலும் அந்த கோயில்களில் உள்ள ஒவ்வொரு கடவுள்களையும் எப்படி வணங்க வேண்டும், எத்தனை முறை வலம் வர வேண்டும் என்கின்ற சந்தேகங்களையெல்லாம் ஓரளவு இந்த பதிவு நீக்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அப்பொழுதுதான்.